ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, உண்ணும் உணவே மருந்து அப்படிங்கக்கூடிய கோட்பாட்டில் நம்ம இந்த வெண்புள்ளி குணமாக்கிறதுக்காக நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள், தகவல்களை நம்ம தந்துட்டுருக்குறோங்க நம்மளுடைய விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாக. பல நண்பர்கள் பல மருத்துவங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். மருத்துவங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம்னா ஒரு ஐம்பது சதவீதம் நீங்கள் உண்ணும் உணவும் மற்றும் ஹாப்பியாக வாழ்கிறது மூலியமாகவும் தான் நமக்கான ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியுங்கிறத நீங்கள் நன்கு புரிந்து கொண்டு செயல்படுங்க. அந்த வகையில் விட்டமின் பி டுவெல் சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு இந்த ஒயிட் பேச்சஸ் கொஞ்சம் அதீதமாக பரவக்கூடும். அதனால் நம்ம விட்டமின் பி டுவெல் குறைவாக இருந்தால் கம்பல்சரி நீங்கள் இதுமாரி காளான் சாப்பிடுங்க. இதில் விட்டமின் பி டுவெல் நல்லா நிறைந்து காணப்படுது. குறிப்பாக நாட்டு காளான். அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் ஹைப்ரிட் வளர்ப்பு காளானை பயன்படுத்திக்கங்க. அதே போல் விட்டமின் பி டுவெல் மற்ற ஒரு பொருளில் கிடைக்கும் அப்படின்னா அது ஆட்டு ஈரல், மாட்டு ஈரலில் கிடைக்கும். ஒன்று அதனாச்சும் நீங்கள் ஈரல் வாங்கி சுட்டு சாப்பிடுங்க அல்லது அவிச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் இந்த விட்லிகோக்காக.